விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு சின்ன கருப்பன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. வந்து நீங்கள் profenophos மருந்தை பற்றி பேச மாட்டேன்றீங்க, அது ஏன் நல்ல பூச்சிக்கொல்லி இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து நம்ம நிறைய வந்து மருந்துகளுடைய காம்பினேஷன் சொல்லுவோம். அதில் வந்து பல வகையான மருந்துகளும் சொல்கிறோம். இப்போ வந்து profenophos ப்ளஸ் சைபர்மெத்ரின் அந்த மாதிரி சொல்லுவோம், அல்லது லேம்டா சொல்லியிருப்போம், அல்லது குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் அந்த மாதிரி சொல்லியிருப்போம். அதில் வந்து ஏதோ ஒரு மருந்து அதை வந்து சொல்லியிருப்போம். ப்ரொபினோபாஸ்ன்றது நல்ல மருந்து இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, அது வந்து எல்லா வகையான பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும். ஸோ அதுவும் ஒரு மிகச்சிறந்த மருந்து தான். இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் விலை குறைவான அதே நேரத்தில் சிறந்த மருந்து. நல்ல கம்பெனி மருந்துகளாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது அது மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து இந்த profenophos அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தினுடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா, புழு நிலையில் புழு நிலை இருக்கு இல்லையா, ஓரளவு பெரிய வகையான புழுக்கள், ஓரளவு ரொம்ப ஆர்மி வாம் மாதிரியான புழுக்களாக இருந்துச்சுன்னா நம்ம profenophos கூட வேறு ஏதாவது ஒரு மருந்து, குறிப்பாக வந்து எமாமெக்டின் அல்லது வேறு ஏதாவது ஒரு பயோலார்விசைடு அல்லது வந்து ஏதோ ஒரு மருந்து வந்து சேர்த்து கொடுத்தா தான் அந்த பெரிய புழு வந்து கண்ட்ரோல் ஆகும். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லா வகையான புழுக்களையுமே கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது இந்த profenophos அப்படின்னு சொல்லக்கூடியது. புழுக்களை மட்டும் இல்லாமல் அந்த புழுவினுடைய இளநிலை புழு, மிகச்சிறிய வகையிலான புழு, மேலும் அந்த புழுவினுடைய முட்டை முட்டையை கூட அது வந்து பிளாஸ்ட் பண்ணிடும், உடனே வெடிக்க வச்சிரும். அந்த முட்டை நம்ம profenophos ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா அந்த புழுக்களுடைய முட்டை இருந்தால் கூட அந்த இடத்துல அதுவுமே வெடிச்சிடும், அந்த முட்டை கூட வெடிச்சிடும். அந்தளவுக்கு பவரான மருந்து தான் profenophos. ஸோ இதை வந்து தாராளமாக எல்லா வகையான பயிர்களுக்கும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக வந்து பூக்கள், குறிப்பாக வந்து பூ வகைகள் இருக்கு இல்லையா, மேரிகோல்டு, அதாவது கேந்தி, சாமந்தி மற்றும் பூக்கள் வந்து பூ வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து ஃப்ளவர் மார்க்கெட்டில் கொடுக்கக்கூடிய பூக்கள், குறிப்பாக வந்து கேந்தி, சாமந்தி, ரோஸ் அந்த மாதிரியான பூக்கள் வந்து நம்ம சந்தைப்படுத்தக்கூடிய பூக்களுக்கு வந்து நம்ம வந்து பூ வரக்கூடிய காலகட்டங்களில் ப்ரொபினோபாஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா சில நேரம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அளவு கூடுதலாக கொடுத்தா அந்த ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம டோஸ் வந்து அதிகமாக கொடுத்தா ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட் வந்து, அதாவது அந்த பூவினுடைய இதழ்களில் அல்லது பூவினுடைய தோற்றத்தில் வந்து ஒரு மாதிரி பாதிப்புகள், குறிப்பாக வந்து கரும்புள்ளிகள் அல்லது வந்து அந்த பூ கருகியது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதனுடைய பவர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கனால அந்த மாதிரி ஆகும். ஆனால் மல்லிக்கெல்லாம் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மில்லி வந்து கொடுக்குறாங்க. அது வந்து மருந்து மல்லிக்கு தெரியும் இல்லையா, நிறைய காம்பினேஷன் கொடுப்போம். ஒரு மறு தடவை ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா மூன்று அல்லது நான்கு மருந்து வந்து நம்ம புழுவுக்கே கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது அதில் ஒரு மருந்தை வந்து profenophos கொடுக்குறாங்க. ப்ளஸ் கத்தரி செடிகளுக்கு வந்து இருபது முப்பது மில்லி வரைக்கும் தாராளமாக கொடுக்குறாங்க, கத்திரியில் வந்து காய்ப்புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு. அது மாதிரி வந்து பருத்தியில் வந்து காய்ப்புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா வகையான புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கும் profenophos வந்து கொடுக்குறாங்க. profenophos வந்து காய்ப்புழு, மொட்டுப்புழு, மல்லியில் வரக்கூடிய மொட்டுப்புழு மற்றும் கத்திரியில் வரக்கூடிய காய்ப்புழு, இந்த மாதிரி எல்லா வகையான புழுக்களுக்குமே வந்து நீங்கள் தாராளமாக ப்ரோபினோபாஸையும் பயன்படுத்தலாம். அது ஒரு மிகச்சிறந்த மருந்து. மேலும் வந்து விலை குறைவான மருந்து அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த profenophos வந்து புழுக்களை மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து சாறு உறிஞ்சக்கூடிய வகை பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும். உதாரணமாக வந்து இலைப்பேன், வால்பேன், இலைப்பேன், வால்பேன் மற்றும் வந்து பல வகையான அந்த அசுவினி போன்ற சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும். குறிப்பாக மீலிபக், அதாவது மாவு பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீலிபக்கையும் கட்டுப்படுத்தும். ஆனால் மீலிபக்லாம் கொடுக்கும்போது அது கூட அசிபேட் அல்லது அசிபேட் ப்ளஸ் இமிடாகுளோபிரிட், மேலும் வந்து ஒட்டும் பசை போன்ற சில மருந்துகளை சேர்த்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து இன்னும் எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ணும். ஆனால் புரோபினோபாஸும் அந்த இடத்துல வந்து சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகளையும் மற்றும் வந்து காய் புழுக்களையும் கட்டுப்படுத்தும். அதே நேரத்தில் மல்லியில் வரக்கூடிய மொட்டு புழுவையும் கட்டுப்படுத்தும். பொதுவாக வந்து ஒரு மருந்து அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம வந்து சிந்தட்டிக் பைரத்ராய்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டைப்பான மருந்துகள் தான் நம்ம அதிகமாக கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை தொடர்ச்சியாக வந்து நம்ம ஒரு இப்போ மல்லியாக இருக்கலாம் அல்லது வந்து கத்தரி காய் புழுவாக இருக்கலாம், தொடர்ச்சியாக வந்து நம்ம புரோபினோபாஸே கொடுத்துட்டு இருக்க முடியாது. நம்ம இந்த தடவை profenophos கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்த தடவை வந்து குளோரிபெரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின், அதுக்கு அடுத்த தடவை வந்து profenophos ப்ளஸ் சைபர்மெத்ரின், அதுக்கு அடுத்த தடவை வந்து எமாமெக்டின் வித் பயோலார்விசைட், அந்த மாதிரி கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து இந்த கத்தரிக்காய் புழு, மல்லி மொட்டு புழு இதெல்லாம் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ இந்த மாதிரியாக வந்து நீங்கள் புரோபினோபாஸையும் ஒரு தடவைக்கு நீங்கள் இப்போ வந்து பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது அளவுகள் வந்து நீங்கள் முக்கியமாக பார்த்து பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு அதிகபட்சம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மில்லி, அதுக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது. முல்லைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருபது மில்லிக்கு மேலே வந்து profenophos அல்லது profenophos ப்ளஸ் சைபர்மெத்ரின் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த பூக்கள் வந்து கருகியது போன்று அல்லது பூக்கள் வந்து சிறியதாக மாறியது, அதாவது சின்னதாக வந்து சுருங்கின மாதிரி ஆகிரும். அது வந்து உங்களோட அந்த மருந்தினுடைய எஃபெக்ட் வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு நாளைக்கு இருக்கும். அந்த நாலஞ்சு நாளுமே நீங்கள் பூ பறிக்கும்போது அந்த பூ வந்து சந்தையில் வந்து நல்ல விலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். காரணம் வந்து அந்த பூக்களுடைய அளவு வந்து சுருங்கிரும் அல்லது பூ வந்து காஞ்சி போனது மாதிரி, கருகி போனது மாதிரி அல்லது தீந்து போனது மாதிரி தெரியும். அதற்கான காரணம் வந்து இந்த மருந்தினுடைய பவர் தான். profenophos கொடுக்கும்போது இந்த பூஞ்செடிகளுக்கு பார்த்து கொடுங்க. அது மாதிரி வந்து நீங்கள் காய்கறி பயிர்களுக்கு தாராளமாக வந்து இருபதுலேருந்து முப்பது மில்லி, பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபதுலேருந்து முப்பது மில்லி கொடுக்கலாம். இது கூட வேறு மருந்துகள் நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி எமாமெக்டின் பென்சோயேட் ஒரு பத்து கிராம் அல்லது வந்து கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு வந்து ஒரு பத்து கிராம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்து வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது வந்து காய்கறி பயிருக்கும் பூஞ்செடி பயிர்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். வேறு எதுக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக மக்காசோளத்துக்கு புழு கொடுக்கலாம். மக்காசோளத்துக்கு புழுக்கெலாம் கொடுக்கும்போது நீங்கள் எமாமெக்டின் சேர்த்து கொடுக்கணும். அது மாதிரி இளநிலையில் வரக்கூடிய மக்காசோள புழுவுக்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். எல்லாமே வந்து நான் சொன்ன அளவு தான். பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது மில்லி அதிகபட்சம் வரைக்கும் பயன்படுத்தலாம். அது மாதிரி நெல்லில் வரக்கூடிய புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் தாராளமாக புரோபினோபாஸை முதல் மருந்தாக, இரண்டாவது டோஸ் மருந்தாக தாராளமாக பயன்படுத்தலாம். அதாவது மக்காச்சோளத்திலையும் இளநிலை புழுக்கள் வரக்கூடிய புழுக்கள் வந்து முதலாவது மருந்தடிக்கும் போது அல்லது இரண்டாவது மருந்தடிக்கும் போது நீங்கள் குறிப்பாக வந்து ஒரு முப்பது நாள் வரைக்கும் இந்த மக்காச்சோளத்தில் வரக்கூடிய புழுக்களையும் இந்த profenophos வந்து மிகச் சிறப்பாக கட்டுப்படுத்தும். மேலும் வந்து புழுக்களை கட்டுப்படுத்துவதுடன் சாருஞ்சக்கூடிய பூச்சிகள், மேலும் வேறு வகையான வண்டுகள் போன்றவை, அது அல்லது அந்த புழுக்களினுடைய முட்டைகள் இருந்தால் கூட அதையுமே இது வந்து ஈஸியாக காலி பண்ணிடும், அதை வந்து வெடிக்க வச்சிடும். ஸோ தாராளமாக வந்து நீங்கள் வந்து புரோபினோபாஸை பயன்படுத்தலாம். ஆனால் முக்கியமான விஷயம் வந்து எந்தெந்த பயிருக்கு பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பார்த்து பயன்படுத்தணும்.
குறிப்பாக சாமந்தி, கேந்தி போன்ற பூ வகைகளுக்கு பூ வர ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து பயன்படுத்துறதை கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னா பூக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி முருங்கை செடிகள், முருங்கை செடிகள்லாம் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து அளவாக வந்து பயன்படுத்தலாம். ஆனால் profenophos போன்ற மருந்துகளை முருங்கை செடிகளுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா டோஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டாலும் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்து பயன்படுத்துங்க. நீங்கள் நெல்லுக்கெல்லாம் தாராளமாக பயன்படுத்தலாம். மேலும் வந்து இதனுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூச்சியினுடைய முட்டைகள், புழுவினுடைய முட்டைகள், புழுக்கள், வண்டுகள் அனைத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை உள்ளது. ஸோ அதனால் அதனால் நீங்கள் தாராளமாக இந்த பருத்தியில் வரக்கூடிய காய்ப்புழு, அப்புறம் வந்து மல்லியில் வரக்கூடிய மொட்டுப்புழு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். எல்லா வகையானதுக்கும் பயன்படுத்தலாம். பார்த்து பயன்படுத்துங்க. அதாவது எந்த பயிருக்கு என்ன டோஸ் கொடுக்கணும் அப்படின்றத வச்சு நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் வந்து நிறைய புது மாலிகூல் சொல்கிறீங்க, புது வகையான மருந்துகள்லாம் சொல்கிறீங்க. ஆனால் அது வந்து எங்களூர் கடைகளில் போய் கேட்டோன்னா யூடியூப்பில் சொல்கிற மருந்துகள்லாம் எங்கள்கிட்ட இல்லை, அதெல்லாம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பழைய மருந்துகளே வழக்கம் போல் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் சொல்கிற மருந்துகளை வந்து நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அல்லது எங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three double four zero three double four nine double zero three double four zero three double ஃபோரில் வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா சூழ்நிலையும் ஃபோனில் வந்து ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணி பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. அதனால் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கொரியரில் வந்து மருந்து அனுப்பி வைக்கிறேன். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது பார்த்திங்கன்னா, இப்போ உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் சம்மந்தமான நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் திரும்பவும் வந்து எல்லா நண்பர்களும் அது மீன் அமிலம் சம்மந்தமாக கேள்விகள் கேட்குறாங்க. முக்கியமான விஷயம் வந்து நான் வந்து இது வரைக்கும் இந்த சேனலில் வந்து ஐநூறு வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். ஸோ எல்லா வகையான வீடியோக்களும் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி போட்டிருக்கேன். அதுலேயும் விவசாயிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தான் நான் மெயினாக வந்து வீடியோவே போடுறேன். ஸோ நானாக எடுத்து போகிறதுக்கான வீடியோ விவசாயிகளுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்களை கொடுக்கலாம் அப்படின்றது தான் அதனுடைய நோக்கம். ஸோ நண்பர்கள் தயவு செய்து இந்த வீடியோக்கள் பார்க்கும்போது உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்களுடைய விவசாய நண்பர்கள் குழு அல்லது விவசாய குழுக்கள், வாட்ஸ்அப் குழுக்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அந்த குழுக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு பாருங்கள். அது மாதிரி வீடியோ செக்ஷனில் போய் தேடி பாருங்கள். நிறைய வீடியோக்கள் இருக்குது. ஐநூறுக்கு மேலே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நிறைய எஃபோர்ட் போட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். விவசாயிகளுக்கு வந்து அது பயனளிக்கணும் அப்படின்றதுனால. ஸோ அதில் தேடி பாருங்கள். அதில் இல்லாத கேள்விகளை கேளுங்க. நான் திரும்ப திரும்ப கேட்குறதும் திரும்ப திரும்ப அதே வீடியோ போடுறதும் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு திரும்ப திரும்ப நம்ம ஒரே தகவல் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து பாருங்கள். வீடியோ செக்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சேனலில் போயிட்டு வீடியோ செக்ஷனை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான நிறைய தகவல்கள் இருக்குது. ப்ளஸ் ஐநூறு வீடியோக்கள் இருக்குது. எல்லாமே மிகவும் பயனுள்ளது. துல்லியமாக அளவுகள் மற்றும் மருந்துகளுடைய பெயர்கள், அளவுகள் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வந்து எல்லோரும் பார்த்து பயனடைங்க. மேலும் விவசாயம் சார்ந்த வேறு ஏதேனும் சந்தேகங்கள் அல்லது விடுபட்ட தகவல்கள் இருந்தால் கூட கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.